இதை திடுத்து வைங்க டாக்டர் ஏன் டாக்டர் அவளுக்கு நான் வேற யாருக்கோனா உயிர் போனா திரும்பி வராது இந்த உலகத்தில் என்ன விட கொடுத்து வச்ச யாருமே இருக்க மாட்டாங்க என் இதய உனக்குள்ள துடிக்கிற வரைக்கும் நீ உயிரோடு இருப்ப இதில் துடிப்பு என்னைக்கு நிக்கதோ அந்த நிமிஷம் மரணம் கூட நம்ம ரெண்டு பேர் குறைய நேரம் கூட இதை விட நமக்கு என்ன வேணும் உன் கண்ணில இருந்து ஒரு தொழில் கண்ணீர் வந்தா கூட என் சுத்துப்பாட்டு அர்த்தம் இருந்து பார்க்கும் போது நான் எதிர்க்க மாட்டேன்